வணக்கம், வாழ்க வளமுடன். எப்பயாவது யோசித்து பார்த்துருக்கீங்களா? ஒரு நிமிஷத்துக்கு அறுபது வினாடிகள், ஒரு மணிக்கு அறுபது நிமிஷங்கள், ஒரு வாரத்துக்கு ஏழு நாட்கள், இதெல்லாம் எவன் கண்டுபிடிச்சிருப்பான்? எந்த காலத்துலேருந்து இதை ஆரம்பிச்சிருப்பாங்க? எப்படி இது? இதுக்கு முன்னாடி ஆதி மனுஷன் வாழும்போதெல்லாம் இப்படியா கணக்கு போட்டாங்க? அப்போ இந்த கணக்குகள்லாம் யார் கொண்டு வந்தது? யார் மூலியமாக அறிமுகப்படுத்தப்பட்டது? இன்னும் ஒரு கேள்வியை கேட்டோம்னா, இதெல்லாம் செஞ்சது பாபிலோனியர்கள். இந்த பாபிலோனியர்கள் பண்ண கால்குலேஷன் தான் இது. மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன் இன்றைய ஈராக் பகுதியில் வாழ்ந்த அவர்கள் அறுபது என்கிற நம்பரை ரொம்ப விசேஷமாக மந்திர சக்தி அடங்கிய எண்ணாக கருதினார்கள். வாரம் ஏழு நாள்ங்கிறது வேறு விஷயம். பழங்காலத்தில் டெலஸ்கோப் எல்லாம் கண்டுபிடிப்பதற்கு முன்பு விண்வெளியில் பூமியை சுற்றி சூரியன், சந்திரன், Mercury, Venus, Mars, Jupiter, Saturn என்ற ஏழு கிரகங்கள் தான் உண்டு என்று நம்பினார்கள். யுரேனஸ், நெப்டியூன், புளூட்டோ கிரகங்கள் அதற்கு பிறகு ரொம்ப காலம் கழித்தே கண்டுபிடிக்கப்பட்டன. அதனால் அவசரப்பட்டு அவங்க பண்ணது தான் இந்த சன் டே, மூன், மண்டே என்பது மாதிரி ஒவ்வொரு கிரகத்துக்கும் ஒரு நாள் பிரித்து கொடுத்து விட்டார்கள். கொஞ்சம் வெயிட் பண்ணியிருந்தால் நம்மளுக்கு Uranus day, Neptune day, Pluto day என்று வாரத்துக்கு ஒன்பது நாட்கள் கிடைத்திருக்கும். சண்டேவோடு சேர்த்து நாலு நாட்கள் நாம் லீவ் போட்டிருக்கலாம்னு ஒரு ஒரு பதிவு படித்தேன். ஏன்னா இந்த மாதிரி ஆரம்பித்தது பாபிலோனியர்கள் மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு. அப்போ இருந்த கிரகங்களோட கணக்கு பிரகாரம் வாரத்திற்கு ஏழு நாட்கள் என்று அமைத்து கொண்டனர். இந்த மாதிரி புது விஷயத்தை கற்றுக்கும் போது இதை நமது பிள்ளைகளுக்கு சொல்லுங்கள், வருங்கால சந்ததிகளுக்கு சொல்லுங்கள். ஏன்னா அவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு நல்ல நாலேஜ் கிடைக்கணும். நம்ம இப்போ படித்து படித்து தெரிஞ்சுக்கிறத அவங்கள்ட்ட உங்கள்கிட்ட கேட்டுக்கிட்டே தெரிஞ்சுக்கணும். அவங்களோட ஆர்வம் கூட வேண்டும். அவர்கள் புதிதாக படிப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். இதன் தொடர்ச்சியாக படிப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். வாழ்க வளமுடன்.